வணக்கம். கழுத்து வலி ஏன் ஏற்படுகிறது? நமது தலை மற்றும் உடலை இணைக்கும் கழுத்து பகுதி பலமற்ற சாதாரண எலும்புகளால் ஆனது. ஆனால் இந்த பகுதிகளை சூழ்ந்துள்ள தசைகளின் வலிமையால் தான் நம்மால் ஆரோக்கியமாக இயங்க முடிகிறது. மூளைக்கு போகும் இரத்த ஓட்டத்தை பாதுகாத்தல், காதுகளின் சமநிலையை நிலைநிறுத்துதல், கை கால்களுக்கு பலம் மற்றும் அசைவை உண்டாக்குதல் மற்றும் மார்பு தசைகளை சீராக இயக்க கழுத்து மட்டுமின்றி மேல் முதுகு, தோள்பட்டை, கை மற்றும் மார்பு பகுதிகளிலும் வலி உண்டாகிறது. கழுத்து எலும்புகள் மற்றும் தசைகள் தங்கள் இடத்தை விட்டு சில மில்லிமீட்டர்கள் இடம்பெயர்ந்தாலே தலை சுற்றல், தசை இறுக்கம், விரல்களால் வேலை செய்ய சிரமம் என பல உபாதைகள் ஏற்படுகின்றன. தவறான முறையில் படுத்து தூங்குதல், உயரமான தலையணை வைத்திருத்தல், அளவுக்கு அதிகமாக தலையை நிமிர்த்தி கொண்டு நடத்தல், தோள்பட்டையை உயர்த்தாமல் தலையை மேலும் கீழும் அடிக்கடி அசைத்தல், கைகளை தோளுக்கு மேல் உயர்த்தாமல் குனிந்தவாறே வேலை பார்த்தல் போன்ற பல காரணங்களால் நமக்கு வலி ஏற்படுகிறது. கழுத்து வலி ஏற்பட ஸ்டெர்னோ கிளிட்டோமாஸ்டாய்டு என்ற தசையின் இறுக்கமே முதற் காரணம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.